ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வியாழக்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சண்டையை போட்டு வந்துட்டு ராகவனும் கேசவனும் வெளியில் ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்க, அப்போ வந்து விஜயும் வர, நீ எங்கடா இங்கே வர, நாங்கள் தான் எங்கள் தலையெழுத்துன்னு சண்டை போட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கோம், ரூமை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க, நீ இப்போ தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், அதுக்குள்ளார என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கல்யாணம் ஆகி ஒரு நாள் ஆயிருந்தாதே போதுமா போதாதா பெரியப்பா சண்டை வர்றதுக்கு, நானும் சண்டை போட்டு தான் பெரியப்பா வெளியில் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா இது, நம்ம மூணு பேருக்கும் அந்த நிலைமை, பரவாயில்ல, ஆனா இந்த கௌதம் பையன் இருக்கான் பத்தியா, நம்ம எங்கடா பாத்துட போறோம்னு சொல்லிட்டு அவன் நேக்கா கார்ல ஏறி போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க கேசவன். உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்றாங்க ராகவன். இல்ல அண்ணே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா சூர்யா வந்து மெதுவா படிக்கட்டுல வந்து இறங்கி வராரு. என்னது இது, சூர்யா வரா, மகாலாம் சண்டை போடுற பிள்ளை இல்லையே, அப்புறம் எப்படி இவன் வந்து கீழே இறங்கி வரான் அப்படின்னதும் சூர்யா இங்க வா அப்படின்றாங்க. ஆஹ் என்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நீயும் சண்டை போட்ட கீழே வர அப்படின்றாங்க. சேச்சா அதெல்லாம் இல்லை, நீங்கள் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தேன், ஒரு கம்பெனி கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்றாரு சூர்யா. இப்போ எங்களுக்கு வேண்டியது இந்த கம்பெனி இல்லை இந்த கம்பெனி தான் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் பாட்டில காட்டுறாரு கேசவன். இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து சொல்ல, சைட் டிஷ் வேற இல்லையே அப்படின்னு ராகவன் கேட்க, உடனே நம்ம விஜய் என்ன பண்றாரு, அதுதான் பாதுஷா இருக்கே இங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாதுஷாவை எடுத்து காட்டுறாரு. உடனே சூர்யா வந்து அடிப்பாவி, கிச்சன்ல வச்சா ரூம்ல வச்சா நான் எடுத்துருவேன்னு சொல்லிட்டு இங்க கொண்டு வந்து மறைச்சு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாரு. உடனே விஜயும் மனசுல நினைச்சுக்கிறாரு, என்னென்ன பாதுஷா சாப்பிட தானே நீ கீழே இறங்கி வந்த, கண்டிப்பா நான் ஒரு பாதுஷா கூட உனக்கு தரமாட்டேனே, உனக்கு தரக்கூடாதுன்றது அண்ணியோட உத்தரவு, அண்ணியோட உத்தரவு மீறி கண்டிப்பா நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டே பாதுஷாவை காலி பண்ணிடுறாங்க. ஒரே ஒரு பாதுஷா இருக்கு, அதையாவது சாப்பிடலாமான்னு சூர்யா வந்து எடுக்க போறாரு. அதையும் இந்த கேசவன் வந்து இந்த பாதுஷாவை வந்து பார்க்கும்போது எனக்கு காயத்ரியோட முகம் தான் ஞாபகத்துக்கு வருது, இதை வந்து கசக்கி கசக்குன்னு கசக்கி அப்படியே தூக்கி போட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் வந்து எல்லாரும் ஒரு வழியா தூங்க போயிட்டாங்க. இப்பயாவது போய் மெல்ல கிச்சன்ல இருக்கிற பாதுஷாவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு பூனைக்குட்டி மாதிரி சூர்யா வந்து கிச்சனுக்கு வந்து ஒரு வழியா பாதுஷாவை கண்டுபிடிச்சிடுறாரு. சரி எடுத்து வாயில வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அலேக்கா வாய்க்கிட்ட கொண்டு போக, டக்குன்னு நம்ம மகா வந்து லைட்டை போட, வைங்க அதை கீழே, உங்களுக்கு பிடிக்காததெல்லாம் நீ எதுக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல நான் ஒன்றும் பாதுஷா சாப்பிட்றதுக்காக வந்து வரல, லைட்டா பசிச்ச மாதிரி இருந்தது, கிச்சன்ல ஏதாவது இருக்கலான்னு பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்ல, உங்களுக்கு பசிக்குதுன்னா நான் உடனே சமைச்சு கொடுத்துருப்பேன்ல, என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல அப்படின்ட்டு ரெண்டு வாழைப்பழத்தை கையில கொடுத்து அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அப்படியே ஏக்கத்தோட சூர்யா வந்து அந்த பாதுஷாவை பார்த்து வராரு. தெரியாம இந்த ஸ்வேதாக்கு வந்து சப்போர்ட் பண்ணி உன்னை கடுப்பேத்தலான்னு ஒரு பொய்ய சொல்லிட்டேன், அதுக்காக என்னை வச்சு செஞ்சுட்டு இருக்காளே இந்த மகா அப்படின்ற மாதிரி வந்து சூர்யாவுக்கும் மகாக்கும் கியூட்டான சீன்ஸ் வந்து நடந்து முடியுது. அடுத்த நாள் காலையில மகா வந்து ராஜலட்சுமி கிட்ட காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு கேட்க அவங்க வந்து தோசை ஊற்றிட்டு அப்புறம் கிச்சடி கொஞ்சம் பண்ணிடு அப்படின்றாங்க. சூப்பர் டிஃபன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கேசவன் சொல்லிட்டு இருக்கும்போது உடனே காயத்ரி வந்து வந்துடுறாங்க. என்னால் இந்த டிஃபன்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி வந்து சொல்கிறாங்க. பக்கத்தில் அனாமிகா வேற ஒத்து ஊதுறதுக்கு. இப்போ கேசவன் சொல்கிறாரு, ஏன் உனக்கு தான் கிச்சடின்னா ரொம்ப பிடிக்குமே அப்புறம் என்ன அப்படின்னது. இப்போ எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்காததை சாப்பிடணும்னு எனக்கு ஒன்றும் தலையெடுத்து கிடையாது, அதனால எனக்கு என் வாய்க்கு என்ன வேணுமோ அதை நானே சமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே ராஜலட்சுமி கோவம் வந்துடுது. இது என்ன வீடா என்ன நினைச்சிட்டு இருக்க, ஒரு வீட்டில் ரெண்டு அடுப்பெல்லாம் எரியக்கூடாது, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க சமைக்கிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், நான் என்ன சொல்றேனோ அதை தான் வந்து எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உன்னை சித்ரா தேவி வந்து பிரச்சனையை கிளறதுக்கு இன்னும் வந்துடுறாங்க. சே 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 இந்த வீட்டில் நமக்கு பிடிச்சதை சாப்பிட்ற கூட உரிமை கூட நம்மளுக்கு இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்ல, ஏற்றி விடாத சித்ரா, சும்மா தேவையில்லாமல் ஏற்றி விட்டு பிரச்சனையை பண்ணனா அப்புறம் வந்து தேவையில்லாமல் அசிங்கப்பட்டு போயிடுவேன், மகா நான் சொன்னதை மட்டும் நீ சமைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற ஐஸ்வர்யா வந்து மகாவை இந்த பக்கம் கூட்டிட்டு வராங்க. தோ பாரு மகா, இந்த கிச்சன் பாலிடிக்ஸ்ல மட்டும் நீ வந்து கலந்துக்கவே கலந்துக்காத, இது வந்து உனக்கு தேவையும் கிடையாது, உன்னோட குறிக்கோளா வந்து உனக்கு வேற ஒன்று இருக்கு, நீ அதை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்றாங்க. நீ என்னக்கா சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ தான் சொன்னல அந்த ஸ்வேதா வந்து அடிக்கடி ஆஃபீஸ் வரான்னு சொல்லிட்டு, முதல்ல இப்போ நீ சூர்யா கூட ஆஃபீஸ்க்கு கிளம்பு, போய் ஆஃபீஸில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அதை பாரு, தேவையில்லாமல் இந்த கிச்சன் பாலிடிக்ஸ்லலாம் நீ தலையிட்டுட்டு உன்னோட நிம்மதியை வந்து நீ குறைச்சிக்காத, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. பக்காவா சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க ஐஸ்வர்யா. நீ இங்கேயே சுத்திட்டு இருந்தா அப்புறம் நீ வேலைக்காரி மாதிரி சமைச்சு சமைச்சு கொட்ட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு கிளப்பி விடுறாங்க மகாவா ஐஸ்வர்யா. இங்கே பார்த்தீங்கன்னா உடனே சித்ரா வந்து காயத்ரிட்ட சொல்றாங்க, பார்த்தல ஆர்டர் போட்டு போயிட்டாங்க, ஹம் நம்மளுக்கு இந்த வீட்டில் சாப்பிட்ற உரிமை கூட கிடையாது, அவங்க சமைச்சு போடுறத சாப்பிட்டுட்டு அப்படியே வாழ்நாள் முழுக்க இருந்துட்டு போக வேண்டியதான் அப்படின்ட்டு காயத்ரியையும் அனாமிகாவையும் கடுப்பேற்று போயிடுறாங்க. இதோட இன்னைக்கு ஆஹா கல்யாணம் எபிசோடு முடிஞ்சிருக்கு. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.